இறைச்சிக்காக மாடுகளை விற்க தடை விதித்த மத்திய அரசை கண்டித்து பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இறைச்சிக்காக மாடுகளை விற்க தடை விதித்த மத்திய அரசை கண்டித்து கோவையில் சாலை மறியல் போராட்டம் நடத்தப்பட்டது. இந்திய மாணவர் சங்கம் சார்பில் நடத்தப்பட்ட இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 55 பேரை போலீசார் கைது செய்தனர். மாட்டிறைச்சிக்கு தடை விதித்த மத்திய அரசை கண்டித்து நெல்லையில் SDPI கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத சுதந்திரத்திற்கு எதிரானதாக மத்திய அரசின் அரசாணை இருப்பதாக குற்றம் சாட்டிய போராட்டக்காரர்கள் ஆணையை திரும்பப் பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இறைச்சிக்காக மாடுகளை விற்க தடை விதித்த மத்திய அரசை கண்டித்து சேலத்தில் மாட்டிறைச்சி வியாபாரிகள் கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மத்திய அரசின் அறிவிப்பை கண்டித்து சேலம் தலைமை தபால் நிலையம் முன்பு SDPI கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அயல் நாடுகளுக்கு மாட்டிறைச்சியை ஏற்றுமதி செய்யும் மத்திய அரசு இறைச்சிக்காக மாடுகளை விற்க தடை விதித்திருப்பது ஒருதலைபட்சமான செயல் என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். இறைச்சிக்காக மாடுகளை சந்தைகளில் விற்க தடை விதித்த மத்திய அரசை கண்டித்து புதுச்சேரியில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் நடுரோட்டில் மாட்டிறைச்சி சமைத்து உண்ணும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பறையடித்தும் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியும் அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பினை பதிவு செய்தனர்.
மத்தியில் ஆளுகின்ற மோடி அரசு உடனடியாக தங்களது மதவாத போக்கை மாற்றிக்கொண்டு இந்த சட்ட நெறிமுறைகளை அறிவித்துள்ளதை திரும்ப பெற வேண்டும். அப்படி திரும்ப பெறாவிடில் எங்களது போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். தெருவுக்களே உட்கார்ந்து மாட்டுக்கறியை சமைத்து சாப்பிடும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் இந்த போராட்டத்தை வீரியத்துடன் மத்திய அரசு தன் சட்ட நெறிமுறைகளை திரும்ப பெறும் வரை போராடுவோம், போராடுவோம், போராடுவோம் என்று சொல்லிக் கொள்கிறோம்.